வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். தீபாவளி அப்படிங்கிறது டெய்லி தீபாவளி நாட்களாக இருக்கணும். பொங்கல் அப்படிங்கிறது தினமும் பொங்கல், அதே போல் ஒரு மனநிலையில் இருக்கணும். பர்த்டே அப்படிங்கிறது தினமும் நம்ம ஒவ்வொரு க்ஷணமும் அந்த பர்த்டே நினைவாக, அதாவது பெர்த் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பக்கம் பிறப்பு, ஒரு க்ஷணம், ஒவ்வொரு க்ஷணமும் ஒரு பக்கம் இறப்பும் நடந்துட்டுருக்கு. நம்மளுடைய உயிர் நம்மளுடைய பாடியிலிருந்து முழுமையாக பிரிந்து செல்லக்கூடிய தருணம் மட்டும்தான் இறப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது தவறான கருத்தும் கூட. அது தேர்ட் டைமென்ஷனில் உள்ளவங்களுக்கு பொருந்தும். பியாண்ட் the third டைமென்ஷனில் உள்ளவங்களுக்கு என்னன்னா, ஒவ்வொரு க்ஷணமும் பிறக்கிறோம், ஒவ்வொரு க்ஷணமும் இறக்கின்றோம். அது இப்படி உதாரணத்துக்கு பார்த்துக்கலாம். எப்படின்னா, பாஸ்டன்ஸ் பாஸ்டன்ஸ்க்கு நீங்கள் போக முடியுமா? முடியாதுல்ல. இப்போ வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு இன்றைக்கி தெரியாது. கரெக்டாக நாலு இருபத்தஞ்சுக்கு அந்த குரு அஷ்டகம் போடப்பட்டுச்சு. இப்போ அந்த அதே நாலு இருபத்தஞ்சி வருமா? நாளைக்கு வரும். நாளைக்கு காலையில் நாலு இருபத்தஞ்சி வரும். ஆனால் கிழமை மாறிடும் இல்லைங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கட்கிழமை அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த நாலு இருபத்தஞ்சுக்கு இதே போல் மன அமைப்பு, இதே போல் நம்மளுடைய நம்மளுடைய குடல் குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திங்ஸ் வஸ்து, நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்களோ அதான் உங்கள் குடலுக்குள்ளே இப்போ எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் இல்லைங்களா? அதாவது இறப்பையிலேருந்து அது தள்ளல் கொள்ளல் மூலமாக, சுருங்குதல் விரிதல் மூலமாக அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கும். இந்த நுட்ப நிலைக்கு போய் எவனொருவன் சிந்திக்கின்றானோ அவனே பியாண்ட் the third dimension இருக்கக்கூடிய மாமனிதன். அதான் ஞானி, இல்லை சித்தன் அப்படி வச்சுக்கலாம். அது சித்தர். அப்போ அந்த நிலையில் இருக்கிறது. அப்போ இன்னைக்கு அந்த நாலு இருபத்தஞ்சி அப்படிங்கிறது அது போன க்ஷணம், அது இறந்து போச்சு இல்லைங்களா? அதுக்கு பேரே தமிழில் வந்து இறந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஸ்டன்ஸ், இறந்த காலம், டெட்டாகி போச்சு.
அதுமாதிரி நம்ம இதில் உடம்புல ஏதாவது பெர்மனண்ட்டாக இருக்குதா? நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க, அந்த பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே இருக்குது? இல்லைல்ல. மதியானம் பசிக்குது, ஏன்? அந்த சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து நீங்கள் வாயில் போட்டோன்னே சுருங்குதல் விரிதல் சுருங்குதல் விரிதல் தள்ளி தள்ளி அப்படியே தள்ளல் கொள்ளல் மூலமாக இறப்பைக்கு வந்து இறப்பையிலேருந்து அப்படியே அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு போக போய்கிட்டே இருக்குது. அப்புறம் திடக்கழிவு திரக்கழிவாக மாறி வெளியில் வருவதற்கு ரெடி ஆயிடுது இல்லைங்களா? அப்போ ஏதாவது நம்மகிட்ட பெர்மனெண்ட்டாக இருக்குதா? இல்லை. அப்போ எல்லாமே ஒரு மாற்றத்தில் மாறிக்கொண்டே இருக்குது. ஒரு change, change is a permanent thing, அது மட்டும் சொல்லுவாங்க. அப்போ அந்த நிலையில் இருக்கும்போது நம்ம அது இறந்து போச்சு இல்லைங்களா? டெட் ஆகி போச்சு, புதுசாக ஒன்று வருது. இப்போ தாவர செடி கொடி வகைகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தான் இருக்கும். புதிது புதிதாக பிறக்கும், அதுக்கு அடுத்து அந்த ஸ்டேஜுக்கு போகும். அந்த ஸ்டேஜுக்கு போகணுன்னு திரும்ப இப்போ நம்ம விவசாயிகள்லாம் எங்கள் கிராமத்தெல்லாம் இது அந்த விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விதைப்பட்டி எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. விதைச்சி அது பயிராகும். பயிராகி நிலக்கடலை, உளுந்து, அப்புறம் பாசிப்பயிறு, கம்மம்புல், அப்படி நிறைய வெரைட்டி. அப்போ இது தட்டாம்பயிரும்பாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த பருத்திலாம் போடுவாங்க, காட்டன்லாம். அப்போ அந்த நிகழ்வு வந்து maximum up to next March மாதம் வரைக்கும் அதுக்குள்ளே இது எல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துருவாங்க. அது அப்படியே இருக்குது, அது வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது, புதுசு புதுசாக பிறந்துக்கிட்டே இருக்கும். சின்னதாக அந்த வே ஒரு சின்ன பாசிப்பயிறு பயிரிலேருந்து அப்படியே பெருசாக செடியாகி அதுலேருந்து பல பாசிப்பயிர்கள் உருவாகும், அது முடிஞ்சிடும். இதே மாதிரி இந்த ஹோல் பிரபஞ்சத்தை ஃபுல்லாக நினச்சி பாருங்கள், இல்லை நம்மளை நினச்சி பாருங்கள். அப்போ புதுசு புதுசாக பிறந்துக்கிட்டே தானே இருக்கிறோம். புதுசு புதுசாக பிறக்க போய் தானே வயோதிகம் வருது. நம்ம பிறந்த ஸ்டேஜில் கரு சனிச்ச நம்மளுடைய தாயின் கருவறையில் நம்ம உற்பத்தியான டே ஒன் முதல் அந்த ப ஒன்பதாவது மாதம் முடிஞ்சு பத்தாவது மாதம் பிறக்கும்போது நம்ம தாயின் கருவறையிலிருந்து வெளியில் தள்ளப்பட்டிருந்தோம். ஏன்னா நம்ம வந்து அங்கே ஒரு கனி, ஒரு காய் எப்படி கனியாக மாறி மரத்தில் தங்க முடியாமல் அது தன்னை விடுவித்து கொண்டு விடுபடுகிறதோ, அதே போல் தாயின் கருவறையிலிருந்து நம்ம வெளிப்படுத்தப்பட்டு நம்ம ஒரு குழந்தையாக வெளியில் வந்துடுறோம். அந்த குழந்தை மீண்டும் வளர்ந்து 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 உங்களுக்கு தெரியும் வயோதிகம் வந்து அப்போ ஒரு மரத்திலிருந்து கனி எப்படி தன்னை விடுவித்துக் கொள்கிறதோ அதே போல் நம்மளுடைய உடலிலிருந்து முதிர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உயிர் என்கின்ற ஆன்மா என்கின்ற உயிர் தன்னை விடுவித்து கொண்டு உடலை உதிர்த்து விட்டு சென்றுவிடும். இதற்கு பேரு தான் மரணம் அப்படிங்கிறோம். இது அப்போ நம்ம இது சோகமாக கொண்டாடணுமா, ஐயோ நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு?
ஒரு பழம் கனிந்து மரத்திலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு கீழே விழும் பொழுது அந்த பழத்தை எவ்வளோ, ஒரு மாம்பழம் விழுது அப்படின்னா அந்த மாம்பழத்தை எவ்வளோ அழகாக ரசித்து ருசித்து சாப்பிட்றோம். அது மாதிரி பனம்பழத்தை, பனம்பழம்லாம் ரொம்ப இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த பனம்பழத்தை சாப்பிடக்கூடிய அந்த தன்மையில் அது என்ன தன்னை அதுக்கு அப்புறம் அதுக்கு வேலை இல்லை, அங்கே அங்கே வேலை இல்லை. அந்த பனம்பழம் முதிர்ந்ததுக்கு அப்புறம் அந்த தன்னை மரத்துலேருந்து விடுவித்து கொண்டு உளுந்துடும். அது மாதிரி கொய்யாப்பழமாக இருக்கட்டும், சப்போட்டா பழமாக இருக்கட்டும், நெல்லிக்காயாக இருக்கட்டும், எல்லாமே நெல்லிக்காய் நெல்லிக்கனியாக மாறி கீழே விழுந்துடும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் நினச்சி பாருங்கள், அட்டகாசமாக நடந்துகிட்ருக்கு பிரபஞ்சத்தில். அப்போ பிறப்பும் இறப்பும் எப்படியோ, அப்போ பர்த்டே வந்து டெய்லி இருக்கா இல்லையா? நம்ம டெய்லி புது புது செல்கள் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி பழைய செல்கள் எல்லாம் கழிக்கப்பட்டுட்டே இருக்குது, உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. சாமிஜி அழகாக சொல்லுவாங்க, அந்த பெட்டில் ஒருத்தர் பெட்டில் ஒருத்தர் படுக்கக்கூடாதும்பார் சாமிஜி. ஏன்னா நம்ம நைட்டு இப்போ படுத்து எந்திரிச்சோம் அப்படின்னா நம் பல கோடி செல்கள், டெட் செல்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் அந்த பெட்டில் வந்து உதிர்ந்து கிடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பல கோடி செல்கள், டெட் செல்கள். அந்த டெட் செல்கள் உதிர்ந்து கிடக்கும், புதிய செல்கள் முளைச்சிட்ருக்கும். எப்படி ஒரு மரத்தை எடுத்து பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். அந்த மரம் நீங்கள் ஒரு வெளியூருக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டில் சொந்த வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு செடி வச்சுட்டு போகிறீங்க. நீங்கள் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து திரும்பி வரும்போது அதே லெவலில் இருக்குமா என்ன? அது வளர்ந்துரும். இல்லை பசங்களே, உங்கள் பேர பசங்களோ யாரோ அப்ராடில் இருந்து ஒரு வருஷம் கழித்து வரும்போது என்னம்மா வளர்ந்துட்டான் அப்படிங்கிறனால வளர்ச்சி எப்படி வருது? இந்த சுருங்குதல் விரிதல் மூலமாக தான் வளர்ச்சி வருது. தள்ளல் கொள்ளல் மூலமாக தான் வருது. விளக்குதல் ஈர்த்தல் மூலமாக தான் அந்த செல்களோட அந்த ஒன்றுக்கு ஒன்று ஈர்த்து விளக்கி அது ஒரு பெரிய கெமிக்கல் ப்ராசஸ், அது மூலமாக வருது. அப்போ டெய்லி நம்ம பிறக்கிறோம், டெய்லி நம்ம இறக்குறோம். இதை நல்லா ஒரு சிந்தனையோடு வச்சுக்கணும். அப்போ பர்த்டே அப்போ டெய்லி இருக்கா? ஒவ்வொரு க்ஷணமும் பர்த்டே இருக்குது. சரி, இறப்பு ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம இறந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இறந்து பிறந்துக்கிட்டே இருக்கிறோம், இறந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஃபைனல் டெத் அது வேறு, அதுவும் ஒரு நிகழ்ச்சி. நம்ம எப்போவுமே இப்போ இது சொல்கிற மாதிரி அது ஒரு நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சி, அந்த இறப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நீ நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கின்ற பட்சத்தில் மரணம் உங்களுக்கு பெரிய விஷயமாகவே தெரியாது. எப்போ இது காலையில் எந்திரிக்கிற மாதிரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி, மத்தியானம் லஞ்சு சாப்பிட்ற மாதிரி, ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வித் டீ சாப்பிட்ற மாதிரி, நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் நைட்டு பெட்டுக்கு போய் தூங்கி எந்திக்கிற மாதிரி, இறப்பும் ஒரு நிகழ்ச்சியே அப்படின்னு ரொம்ப அழகாக அற்புதமாக புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஞான தெளிவு, ஞான புரிதல்.
இந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் எப்படி பிறப்பை கொண்டாடுறோம், அது மாதிரி இறப்பை கொண்டாடணும்னு பல ஞானிகள் சொல்லுவாங்க. ஆனால் அந்த இறப்பை கொண்டாடக்கூடிய இறப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னை பற்றி புரிந்து இன்னொரு பிறவி நமக்கு இல்லாத போது அந்த இறப்பை பயங்கரமாக கொண்டாடலாம். எப்போ அந்த இறப்பை கொண்டாட முடியும்? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆசை இல்லாத ஒரு மனம், ஆசை இல்லாத ஒரு ஆன்மா உடலில் எதிர் உடலில் இருந்து உதிரும்போது, அதை பிரியும் போது அந்த ஆன்மாவுக்கு பிறவி கிடையாது. இப்போ பிறவி கடலில் நீந்தியாச்சா? நீந்துவதற்குண்டான அந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? ஆசையே இருக்கக்கூடாது. ஆசை எப்படி இல்லாமல் இருக்கும்? இதே மாதிரி நம்ம ஒரு குழுமமாக இருந்து அதை பற்றின ஒரு சிந்தனை, அதை பற்றின ஒரு புரிதல், அதை பற்றின ஒரு தெளிவு இருந்ததுன்னா ஆசை இருக்காது. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.